நீங்க அதை நீ பக்கம் வேங்க.
ம் வாங்க. ம் சரி, அப்பா வச்சுக்கிறேன், நீங்கள் வாங்க. நீங்கள் அதான் நான் இப்படி போகிறோம்.
நீங்க போன் இருக்கு.
நீங்கள் நீங்கள் வந்து பார்த்து கொண்டு வந்தா தானே. எங்கே நீங்கள் ஆளை காணோம் உங்களை? ஆ வாங்க பட்டுக்குட்டி, வாடா வாடா. பாருங்க எப்படி இருக்குன்னு காடு. ம் என்ன எப்படி இருக்குது?
அங்க நான் போமாக்கே.
எங்க எங்க போறீங்க
எங்க? Follow me.
நீங்க? இதுக்குள்ள போய் பார்த்துட்டு வருவோம். வாங்க வாங்க, இதுக்குள்ள இன்னும் இருக்குது, பார்த்துட்டு வருவோம். வாங்க நீங்க. ஏண்டா
Hey.
அதுதான் நல்ல பெரும் காடு மாதிரி இருக்கு. வாங்க.
Oh, I didn't. Sticker.
ம்
Just a stick.
சரி வாங்க. கேர்ஃபுல், குனிஞ்சு வாங்க.
ஏன் எப்படி ஆச்சு?
ஏண்டா அது அப்படித்தான் இருக்கு. வாங்க, எப்படி இருக்கு பாருங்க. என்ன என்னம்மா எப்படி இருக்கு? என்ன ம்
ம். Again,
ம் நீங்கள் இதால போங்க, இதால போங்க.
I'm gonna go okay.
இப்படி உள்ள நீங்கள் போங்க, அப்பா வாங்க.
Okay.
என்னது போங்க, நல்லா இருக்கு. என்ன என்னம்மா? ம்
I got back to me.
அதான் போய் பாருங்க என்ன இருக்குண்டு. சரி, பார்க்கறதுக்கே உண்மையான நல்லா அடர்ந்த காடாக தான் இருக்கு.
வாங்க பார்ப்போம் வாங்க.
அதை ஹோல்ட் பண்ணுங்க.
ம் வெயிட் வெயிட் வெயிட், அப்பா வாரன். புரிஞ்சு போங்க. ஓகே. ஆ
எனக்கு வந்து எப்படி வருமே அப்பா?
பார்த்தீங்களா, சத்தம் போடாமல் போகணும். இப்போ இந்த உள்ளுக்குள்ளே கிடக்கிற முயல் அதெல்லாம் ஓடிடும். ஓகே,
ம்
அப்பா முன்னுக்கு வா, நீங்கள் போங்க, நான் அப்பா பின்னுக்கு வாரன்.
ம் ம்
ஓகே, நாங்கள் என்னத்தை பார்க்குறீங்க? கேமரா வடிவ பிடிங்க கையில்.
எனக்கு வந்து ஊஞ்சல் வேணும்.
ம் இந்த காட்டு அங்கே பாருங்க, பெரிய பெரிய மரமாக இருக்கு.
ம்
என்ன இது என்னடா கிடங்கு வெட்டி வச்சிருக்கு?
ம் அச்சோ, இது என்னடா அது?
அதுதானே என்னது கிடங்கு? கவனம்.
மாயிடணும் என்னடா அது?
அதான் என்னத்துக்கு வெட்டி வச்சிருக்காங்கன்னு தெரியல. நாங்கள் கவனமாக தான் போவோம். ஓகே.
ம்
ம் இங்கேல வாங்க, இங்கேல வாங்க, இதால் வாங்க. சரி, நீங்கள் அதால் வாங்க, அப்பா இதால் வாங்க. ஓகே, நீங்கள் அதால் வாங்க.
ம்
என்ன அப்பா இதால் வாரன், கவனமாக வரணும். என்ன?
ம்
ஓகே. ம் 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 ஆ சரி, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
Ah, K, okay.
சரி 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 நான் வாரேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அந்த இலை இலையெல்லாம் எப்படி இருக்குண்டு என்ன
Two, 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 two.
சூப்பராக இருக்குது. ம் பாருங்க பாருங்க. அங்கே அங்கே பாருங்க.
Wow.
நல்ல கொடி கொடியாக இருக்கு. என்ன
ஆமா.
இது நாங்கள் என்ன சொல்ல, மழை பெய்கிற நேரம் இருக்கா வருவோம். ஓகே, சரியா? மழை பெய்யும்போது வந்தோம்னா நாங்கள் வந்து நிறைய இது பார்க்கலாம்.
ம்.
எதால் போவோம்? இதாலையா அதாலையா? வாங்க, இதால் போய் பார்ப்போம். என்ன இதால் போவோம்? ஆனால் இதாலையா வந்து நாங்கள் இல்லையே, இந்த பாதையிலையா வந்து நாங்கள்?
ஆம்.
என்னடா முள் மாதிரி இருக்கு.
ஆ ஆ கவனம் அப்பா.
என்ன? ம் குத்து பிள்ளை குத்துனுச்சா?
இல்ல, நான் கேர்ஃபுல் தான் வாக் பண்ணிச்சேன்.
ஆ நீங்கள் கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறீங்களா?
ம்
ஓகே. ம்
பிறகு வந்து கூட்டம் அஜிஜோ.
ம் இந்த ஆ நாங்கள் வந்த பாதை அங்கே இருக்குது. அந்த ஓகே ஓகே, நாங்கள் இதால் போவோம். ஓகே, என்ன?
மேபி எனக்கு வந்து சாக்லேட் அபி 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 வேணும்.
ஓகே, நான் வந்து தரேன், நீங்கள் வாங்க. கொண்டாங்க, அப்பா வச்சுக்கோ. ஓகே, ம் வாங்க. ம் போங்க போங்க போங்க. ம் இதால் தானே வந்தாங்களே என்ன? ஆ சரி, ஓடு, நீங்கள் முன்னுக்கு வாங்க. ஏன் வாங்க, சரி வாங்க வாங்க. ஓகே, நாங்கள் போயிட்டு இன்னொரு நாளைக்கு வருவோம். ஓகே, இந்த மழை வந்து வந்தால் தான் முயல் வந்து பார்க்கலாம்.
ஆ Yay!
ம் இந்த வெட்டைக்கு போனோம்டா நிறைய இது நல்லா வடிவை பார்க்கலாம்.
ம்
ஏதாவது வேறு ஏதாவது இருக்காங்க என்ன?
ம்
சிங்கம் புலி இருக்கும் ஒரு வேளை இதுக்குள்ள இருக்குமா?
ஓ ஓ
டைகர்லாம் இருக்குமா? இல்லை. ஓகே சரி வாங்க நாங்கள் இதால் போய் பார்ப்போம் என்னன்னு. ம் சூப்பராக என்ன?
எனக்கு வந்து எனக்கு வந்து வீட்டில் போவோம் அப்பா.
வீட்டுக்கு போவோமா?
ஆ.
சரி வாங்க வாங்க போவோம் நாங்கள். வாங்க அப்பா தூக்குறோம் வாங்க. வாடா வாடா டேய் வாடா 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 வாடா.
ஐயோ ஐயோ
ம் நைஸாக இருக்குண்ணே.
வாங்க வாங்க வாங்க, நான் போமே வீட்டில்.
போமா? ஆ போடுறீங்களா நீங்கள்?
ஆ
சரி அப்பா மூடி வாரேன், போங்க போங்க. க கேர்ஃபுல் என்ன கிரவல் என்ன தடுக்கப்பட்டு விழுந்துருவீங்க பிள்ளை.
ஆ ஆ ஆ
என்ன ஏன்னா இது வந்து நார்மல் ரோடு இல்லை தானே?
ம் ம்
எவ்வளோ புல்லு என்னம்மா? ம் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. நீங்கள் போயிட்டு நாங்கள் என்ன செய்வோம்டா?
நான் வந்து டெடி ஹாப்பனிச்சு.
ஆ அப்போ ஆ ம் காய்ச்சி நாங்கள் இப்போ போயிட்டு அம்மா கேட்பா எங்கே போனீங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் என்ன என்ன சொல்லுவோம்?
Mm. Nothing we did go. Nothing we did go.
Okay ஏன் வெயிலாக இருக்கு என்னம்மா?
வா வாங்க, நான் போமே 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 போமே.
அதான் வெயிலாக இருக்கு என்ன?
ம் எனக்கு வேலை இப்போ இருக்குது.
போயிட்டு ம்
எனக்கு வேலை இப்போ இருக்குது.
அதுதான் நீங்கள் தான் சொன்னீங்க வா வாங்க அப்பா போய் பார்த்துட்டு வருவோம் பார்த்துட்டு வருவோம். நான் சொன்னேன் தானே ஈவினிங் போல் போவோம்ண்டு. நீங்கள் கேட்டீங்களா? கேட்கல தானே? ம் அதான் அவ்வளோ எங்களுக்கு வெயிலாக இருக்குது.
ம் ம்
நாங்கள் போயிட்டு இன்னொரு நாளைக்கு வருவோம்.
ம்
பாருங்கள் எப்படி இருக்குன்னு டேய்.
ம்
ம் பட் நைஸ் என்ன?
ம்
அவர் ட்ரோன் பிளேயர் எங்கே போகிறார்? அவர் எங்களை ஃபாலோ பண்ண சொன்னால் அவர் எங்கேயோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிறார் என்ன?
ம்
அடி கொடுக்கணும் அவருக்கு. அவர் புள்ளி புள்ளைய ஃபாலோ பண்ணுறார் அவர்.
ஆம் ஆம்
ம் உண்மையாலுமா?
ம்
ஆ ஆ இந்த ரோட்லேயும் நாங்கள் வந்து சைக்கிள் ஓட்டலாமாம்மா? என்ன நாங்கள் இந்த உங்களுக்கு வீல் ஷூ இதை போட்டு வந்தோம்னா இதில் ஓடலாம் என்ன?
ம் ம் ஆ.
ஓடுவீங்களா அப்போ இதில்? ஓகே.
அப்போ போய் காரில் போயிட்டு நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் கூடுவோம்.
ம் ம்
கூப்பிடுங்க, ட்ரோனை கூப்பிடுங்க அவரை.
வாங்க ஜோனி,
ம்
வாங்க.
எங்கே? ஆ சரி, என்ன
ம் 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 ம்.
எங்கே நீங்கள் போகிறீங்கப்பா? நில்லுங்க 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 நில்லுங்கப்பா, வாரேன். ம் ரைட். நிப்பாட்டுவோமா நிப்பாட்டுவோமா? காணுங்க என்ன
I am a little spotty. I want a little spotty, spotty.
பாட்டும் வருது.
I like it ever spotty. I love the spotties. What's your favorite shape?
ம்
What's your favorite shape?
Ah
Or a circle or a triangle? Which one do you like? Or a cylinder?
ம்
Which one?
Triangle.
Okay, let's do a triangle first.
Okay.
I am little triangle, little triangle.
ம் சரி, நீங்கள் நிப்பாட்டுங்க. இந்தாங்க, இதை பிடிச்சி நிப்பாட்டுங்க.
I am a little triangle.
பாருங்க பிள்ளை, அதை பிடிச்சி நிப்பாட்டுங்க நீங்கள் முதல்ல.
Okay,
அதை பிடிச்சி கொள்ளுங்க. கீழே கீழே போட்டுறக்கூடாது.
mm.
கீழே போட்டால் உடைஞ்சிரும் பிறகு. நாங்கள் இறக்குவோம் என்ன? நீங்கள் வ வருங்காலத்தில் என்ன கேமராமேன் ஆக போகிறீங்களா?
Hmm.
நல்ல வீடியோலாம் எடுப்பீங்களா?
Oh.
காடுகளில் போய் எடுப்போமா வீடியோக்கள்?
Oh.
உண்மையாலுமா?
Oh.
சொல்லுங்க செல்லம்.
Um.